சார் வ வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார் உங்கள் பேருங்க?
பேர் உத்தரசாமி சார்.
உத்தரசாமி. இது எந்த ஏரியாங்க சார்?
இந்த ஏரியா எடப்பாடி ஒக்கிலிப்பட்டி.
ஒக்கிலிப்பட்டி. ஓகே ஓகேங்க சார். சார் இது நம்ம தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்ராஜ் அண்ணன் இல்லைங்களா?
ஆமாங்க, அவர் தான்.
அவர் வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி போட்டுருக்குறோம்.
தர்பூசணி போட்டுருக்காங்க சார்.
இது எவ்வளோ நாள் ஆகுதுங்க சார்?
முப்பத்தஞ்சு நாள் ஆகுது சார்.
முப்பத்தஞ்சு நாள் ஆகுது. முழுக்க முழுக்க நம்மளதோட?
முழுக்க முழுக்க எல்லாம் பயோ பயோடெக் ஆர்கானிக் பண்ணுறோம்.
சரிங்க. Full and full Biofit Netsurf தான்.
நெட் சர்ப்பு தான்.
சரி சரிங்க சார். இப்போ இதில் வந்து கரெக்டாக கெமிக்கலெல்லாம் எதுவுமே கொடுக்கல,
கெமிக்கல் எதுவுமே கொடுக்கல சார். நூறு பர்சன்ட் எல்லாம் ஆர்கானிக்.
ஆர்கானிக் தான் கொடுத்துக்குறோம். என்னென்ன ப்ராடக்ட் சார் யூஸ் பண்ணிக்கிறோம்?
ஜெட்டு, என்பிகே, சிம்ரிச், கார்சீல்டு, இன்காட்டு, Bio ninety nine.
சரிங்க சரிங்க. ஓகேங்க. சரிங்க. Okay okay. எல்லாமே வந்து நம்ம ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணிக்குது.
ஆமாங்க சார்.
ஓகேங்க சார். நீங்கள் கெமிக்கல் பண்ணுறதுக்கு இது எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க? பயோவில் பண்ணுறது
கெமிக்கல் பண்ணுறதுக்கு வந்து நேரம் வேலழுகல் நோய், இது தண்டு வெடிப்பு எல்லாம் வந்துட்டுருங்க. இப்போ எதுவுமே வரலைங்க. இந்த மழை காலத்தில் கூட எதுவும் வராமல் நல்லா வந்துருக்குங்க.
தெளிவாக இருக்குது.
தெளிவாக இருக்குங்க.
ஊடு பயிர் அதை பண்ணிக்கிறாருங்க சார்.
வீடு பயிர் தக்காளி பண்ணியிருக்குங்க.
சரிங்க.
அப்புறம் மிளகாய் செடி வச்சுருக்கேன், கத்திரி செடி வச்சுருக்கேன்.
ஓ ஓ தக்காளி செடி இருக்குது, மிளகாய் செடி இருக்குது சார்.
மிளகாய் செடி இருக்குது.
ஊடு பயிராக பண்ணிக்குது.
ம் அதுவும் இப்போ வந்துடுங்க.
ஓகே. இப்போ காயெல்லாம் இப்போ இதே ஒரு கிலோ சைஸ் வந்துருச்சு இல்லைங்களா சார்?
ஆ வந்துடுச்சுங்க.
முப்பத்தி ரெண்டு நாள் தான் ஆகுது.
ஆமாங்க.
Okay okay sir. ஓ ஒரு கிலோவுக்கு மேலே வருங்க சார் சைஸ்.
ஆ
காய் நல்லா சைனிங்காக இருக்குது. இப்போ மழை கால கிளைமேட்டுக்கே இந்த அளவுக்கு நல்லா இருக்காங்க சார்.
ஆ நல்லா இருக்கு.
Okay okay sir. இப்போது முழுக்க முழுக்க நீங்கள் தான் பார்க்குறீங்க சித்ராஜ் சார்.
அதான் அதான்.
வாய்ப்பு நன்றி. இது இதுவே நீங்கள் நம்மளுக்கு.
ஆ சரி.